ஆபிரகாம் தேவனை முழுமையாக விசுவசித்தான். ஆகவே அவனையும் அவன் மூலமாக அவனது சந்ததியையும் ஆசீர்வதிப்பதாக வாக்கு பண்ணினார். ஆபிரகாமின் சந்ததியை கடற்கரை மணலைப் போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பெருக பண்ணுவதாக வாக்கு பண்ணினார். ஆபிரகாம் தேவனை விசுவசித்தான். தேவன் அதை நீதியாக எண்ணினார். மக்களோ அவனை தேவனுடைய சிநேகிதன் என்று அழைத்தார்கள். ஒரு நாள் தேவன் ஆபிரகாமை சோதித்தார். அவன் தன்னை முழுவதுமாக நம்பி தன் கற்பனைக்கு கீழ்ப்படுகிறானா என்பதற்காக தன் ஒரே மகனை தனக்கு பலியிடும்படி சொன்னார். தன் ஒரே பேரான குமாரன் மூலமாகவே தேவன் தன் சந்ததியை பெருகப் பண்ணுவார் என்பதை ஆபிரகாம் அறிந்திருந்தான். ஆயினும் தேவனை நம்பி தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். எனவே தன் குமாரனை பலியிட தன்னை ஆயத்தப்படுத்தினான். ஆபிரகாம் தன் மகனை வெட்ட கத்தியை ஓங்கிய போது தேவன் ஆபிரகாமிடம், உன் மகனை வெட்டாதே, நீ எனக்கு பயந்து என் கற்பனைக்கு கீழ்ப்படுகிறவன் என்பதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார். பின்பு ஆபிரகாம் புதரிலே மாட்டிக்கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்குட்டியைக் கண்டு அதை பிடித்து தன் மகனுக்கு பதிலாக அதை பலியிட்டான். ஆபிரகாமின் மகனுக்கு பதிலாக ஆட்டுக்கடாவை பலியிட்டதன் மூலம் தேவன் தம் மக்களை எவ்வளவாக நேசிக்கிறார் என்பதை காண்பித்தார். அவ்வன்பானது ஒரு உண்மையுள்ள தகப்பன் தன் மகனை நேசிப்பது போன்றது. அத்துடன் மனித சமுதாயத்தின் இறுதி பலியாக நம்மை பலியிடப் போகும் திட்டத்தையும் வெளிப்படுத்தினார்.